அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நுண்ணறிவும் நுண்ணறிவு பற்றிய கொள்கைகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு இருபது வினாக்கள் தேர்வு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். நுண்ணிலை கற்பித்தல் பயிற்சியில் சிறிய பாடப்பகுதிகள் எடுக்கப்படும் நேரம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஐந்து முதல் பத்து நிமிடங்கள். இரண்டாவது வினா, நுண்ணிலை கற்பித்தல் என்னும் சொற்றொடரை அறிமுகம் செய்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நுண்ணிலை கற்பித்தல் என்னும் சொற்றொடரை அறிமுகம் செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிளாசர். மூன்றாவது வினா, நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆல்பிரட் ஃபீனே. நாலாவது வினா, நுண்ணறிவு என்ற பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? நுண்ணறிவு என்ற பதத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆல்பிரட் ஃபீனே. ஐந்தாவது வினா, நுண்ணறிவு குறித்த பல்பரிமாண கொள்கையை சொன்னவர் யார்? நுண்ணறிவு குறித்த பல்பரிமாண கொள்கையை சொன்னவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தர்ஸ்டன். ஆறாவது வினா, நுண்ணறிவு கோட்பாட்டின் இரு காரணி கொள்கையை சொன்னவர் யார்? நுண்ணறிவு கோட்பாட்டின் இரு காரணி கொள்கையை சொன்னவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தர்ஸ்டன். ஏழாவது வினா, நுண்ணறிவில் இரட்டை காரணி கோட்பாட்டை விளக்கிய மனவியல் அறிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தர்ஸ்டன். எட்டாவது வினா, முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? முடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒற்றை காரணி நுண்ணறிவு கோட்பாடு. ஒன்பதாவது வினா, குடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? குடியரசு கொள்கை என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பல காரணி நுண்ணறிவு கோட்பாடு. பத்தாவது வினா, வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர் யார்? வயதுக்கேற்ற முறையில் நுண்ணறிவு சோதனையை அமைத்தவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பீனே சைமன். பதினோராவது வினா, மெல்ல கற்போரின் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? மெல்ல கற்போரின் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தொண்ணூறு முதல் நூறு வரை. பதிமூன்றாவது வினா, மீத்திறன் படைத்த மாணவரின் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? மீத்திறன் படைத்த மாணவரின் நுண்ணறிவு ஈவு எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நூற்றி இருபதுக்கு மேல். பன்னெண்டாவது வினா, ஆக்கத்திறன் அடிப்படையில் சிக்கல் தீர்க்கும் முறையை கூறியவர் யார்? ஆக்கத்திறன் அடிப்படையில் சிக்கல் தீர்க்கும் முறையை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆஸ்போன். பதினாலாவது வினா, கருத்து பொலிவு இம்முறையை கண்டுபிடித்தவர் யார்? கருத்து பொலிவு என்ற முறையை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆஸ்போன். பதினஞ்சாவது வினா, ரோசாக்கின் மைத்தள சோதனையில் உள்ளடக்கியுள்ளது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பத்து கார்ட்ஸ். பதினாறாவது வினா, நினைவு வீச்சின் அளவு. நினைவு வீச்சின் அளவு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஏழு ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ விவரங்கள். பதினேழாவது வினா, நுண்ணறிவு ஈவு சமன்பாட்டை உருவாக்கியவர் யார்? நுண்ணறிவு ஈவு சமன்பாட்டை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஸ்டெர்ன். பதினெட்டாவது வினா, தர்ஸ்டன் அளவுகோல் அல்லது லிக்கர்டன் அளவுகோல் எதனை அளவிட பயன்படுகிறது? ஒரு முக்கியமான வினா. தர்ஸ்டன் அளவுகோல் அல்லது லிக்கர்டன் அளவுகோல் எதனை அளவிட பயன்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மனப்பான்மை. பத்தொன்பதாவது வினா, ஸ்ட்ராங் என்பவரின் அளவுகோல் எதனை அளவிட பயன்படுகிறது? ஸ்ட்ராங் என்பவரின் அளவுகோல் எதனை அளவிட பயன்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தொழில் ஆர்வம். கடைசி வினா, ஆக்கத்திறன் மின்னசோடா சோதனையை உருவாக்கியவர் யார்? ஆக்கத்திறன் மின்னசோடா சோதனையை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி டாரன்ஸ். ஆக்கத்திறன் மின்னசோடா சோதனையை உருவாக்கியவர் டாரன்ஸ். நண்பர்களே, இனி நம்ம நுண்ணறிவு மற்றும் நுண்ணறிவு பற்றிய கொள்கைகள் பற்றி வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.